மட்டத்தில் நம்ம விவசாய நண்பர் தோட்டத்தில் இருக்கிறோம். நம்ம விவசாய நண்பர் மற்றும் முத்துக்குமார் சார் சார் வந்து இந்த காணொலிக்கு வரவேற்கிறேன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம வேல்சாமி சார் வந்து இங்கே வந்து வெள்ளாமை பண்ணியிருக்காருல்ல சார், அந்த வெள்ளாமைக்கு நீங்கள் எத்தனை வாட்டி டாக்டர் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்க சாருக்கு, எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது என்பதன் மூலமாக தெளிவாக அனைத்து விவசாய நண்பர்களும் தெரிகிற மாதிரி சொல்லுன்ட்டு கேட்டுக்கொள்கிறேன் சார்.
ஆமாங்க, சரிங்க சார். Okay sir. விவசாய நண்பர்கள் கணவ அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய கொத்துக்காடுங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா வேலுச்சாமி. தொடர்ந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் அண்ணனுக்கு வந்து வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி எடுத்து வீடியோ போட்டிருக்கிறோம். இன்னொன்று என்னென்னா, இன்னைக்கு வந்து இந்த செடிக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து தாண்டிருச்சு. இதில் என்ன ஸ்பெஷல்னா, நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு எம்எல் கூட கெமிக்கல் ரசாயனம்ங்கிறது வந்து பூச்சி மருந்துங்கிறது வந்து இந்த செடிக்கு பயன்படுத்தலை.
ஆமாங்க.
இதுதான் ஒரு அது பயன்படுத்தாமல் இருந்தாலுமே கூட இந்த செடியில வந்து எந்த பூச்சி தாக்குதலுமே இல்லை இல்லை.
இல்லை.
அதன் அதன் எதன் மூலியமாக ஒரு செடிக்கு வந்து இந்த அளவுக்கு பூச்சி தாக்குதல் இல்லாமல் இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வருது அப்படிங்கிறது வந்து நாம் இன்னைக்கு விவசாயிகிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம டாக்டர் சார் வந்து இந்த செடிக்கு ரெண்டு டைம் கொடுத்துருக்குறேங்க.
ஆமாங்க.
இப்போ கொடுத்ததுல வந்து இவ்வளோ வருஷம் நீங்கள் பாவக்காய் தொடர்ந்து வந்து கொடி வகை பயிர்கள் வந்து நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ இத்தனை வருஷம் பண்ணுனதுக்குமே இந்த வருஷம் டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்து இந்த பாவக்காய் செடி எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் இருக்குது?
ஆரோ நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. நாங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ண வரைக்கும் சில நேரத்தில் கிளைமேட் இதனால வைரஸ் வரும், அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வழியில் செடி பாதிப்பு இருக்குங்க.
ஓகே ஓகே
இப்போதைக்கு அந்த பாதிப்புங்கிறது நாங்கள் செடி இது வரைக்கும் நாங்கள் எந்த செடியுமே ரிமூவ் பண்ணல. இருக்கிற செடி நாங்கள் நடவு அடர் நடவாக தான் போட்டோம்.
ரிமூவ் பண்ண. ஓகே ஓகே ஓகே
ஃபஸ்ட்டில் நான் நடவு பண்ணும்போது அடர் நடவாக தான் பண்ணணும்.
ம்
okay
செடி பிடுங்குற மாதிரி தான் இருக்கும் எப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்புறம் பார்த்து இப்போ வரைக்கும் எதுவும் செடியுமே நாங்கள் பிடுங்கலின்னு வைங்க.
ஓகே ஓகே
ஆமாங்க
சார், இந்த பாவக்காய் இதில் வந்து எத்தனை வருஷம் அனுபவம் சார் உங்களுக்கு?
சார். எனக்கு மூணு வருஷம் அனுபவம் சார்.
மூணு வருஷம் சார்.
ஆமாங்க.
இந்த மூணு வருஷம் அனுபவம், இது நாலாவது வருஷம்.
இது நாலாவது வருஷம்.
அந்த மூணாவது வருஷம் அனுபவத்துக்குமே இந்த நாலாவது வருஷத்துல இந்த அனுபவத்துக்கு என்ன மாற்றம் இருக்கும் சார்?
மூணாவது அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எப்படி இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் மருந்து நாங்கள் கொடுத்தே ஆகணுங்க.
வாரத்துக்கு
வாரத்துக்கு ரெண்டு டைம் ஒரு டைம் கொடுத்தாகணும்.
வாரத்துக்கு அப்போ இப்போ நாற்ப எத்தனை நாள் செடி இது?
கன்ஃபார்ம் ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து தான் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். இது நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
இப்போ நாற்பத்தஞ்சு நாள் செடிக்கு வந்து இப்போ எந்த விதமான பூச்சி மருந்தோ நோய்க்காக மருந்தோ ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்களா?
ஆனால் அடிக்கல அடிக்கலைங்க அடிக்கல.
அடிக்கல. அப்போ வந்து நாற்பத்தஞ்சு நாளில் எத்தனை மருந்து அடிச்சிருக்க வேண்டியது இந்த கெமிக்கல்ஸில்?
நாற்பத்தஞ்சு நாள் கணக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு இப்போ எப்படி போட்டாலும் வாரத்துக்கு ஒரு மருந்துனாலும் நான் வாரத்துக்கு மாதத்துக்கு நாலு மருந்துங்க.
ஓகே,
ம் அப்போ வந்து நான் ஒரு ஒரு இருபது பத்து தடவை அடிச்சிருப்பேங்க.
பத்து டைப்.
ஆமாம்.
அப்போ பத்து வாட்டி மருந்து அடிச்சிருந்தா சார் இந்த செடியோட ஆரோக்கியம் என்ன ஆயிருக்கும்?
அது ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க.
கம்மி தானே.
ஆமாம்.
அப்போ வந்து அடிச்சுட்டே இருந்தாலும் நம்ம செடிக்கு என்னென்ன பாதிப்பு வந்துட்டு இருந்தது அப்போ?
திருப்பி திருப்பி ஏதோ ஒரு பாதிப்பு வந்துட்டு இருக்கும். நாங்கள் அந்த பாதிப்பு பாதிப்பு மருந்து அடிச்சுட்டு தான் இருப்போங்க.
அப்போ ஓகே.
ஆமாம்.
இப்போ சார் அந்த பாதிப்பு,
ஒரு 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 பாதிப்பு நாங்கள் மருந்து அடிப்போம், திருப்பி பார்த்தா வேற ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கு மருந்து அடிப்போம். இப்படியே மாற்றி மாற்றி ரொட்டேஷனாக போயிட்டே இருக்குங்க மருந்து.
ஆனால் பாதிப்புலேருந்து வெளியே வரல.
வேலை வெளியே வரல.
ஆனால் இந்த வாட்டி நாலாவது வருஷம் அனுபவத்தில் டாக்டர் சைடில் வந்து ரெண்டு வாட்டி நாற்பத்தஞ்சு நாளில் ரெண்டு வாட்டி இப்போ பயன்படுத்திருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
இப்போ அந்த பாதிப்பு இருக்குதா?
இல்லைங்க, பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லை.
இல்லை. வளர்ச்சி எப்படி இருக்கும் சார்?
வளர்ச்சி நல்லா இருக்குங்க.
அப்போ அந்த வந்து ரசாயன முறையில் பண்ணும்போது ஒரு நாற்பத்தஞ்சு நாளே ஒரு பத்து வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
பத்து வாட்டிக்கு எவ்வளோ செலவாயிட்டு இருந்தது சார்?
ஒரு ட்ரிப்புக்கு எப்படின்னா ஆயிரரூவா செலவாயிரும் சார்.
அப்போ நான் பத்து வாட்டிக்கு இப்போ டாக்ஸைல் பயன்படுத்திருக்கிறதுனால வந்து பத்து வாட்டிக்கு பத்தாயிரம் லாபமா?
பத்து பத்தாயிரம் செலவாயிரும். லாபம் தான்.
Okay okay okay. அப்போ எந்த எப்போ இந்த மாதம் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்னைக்கு டிசம்பர் மாதம் முப்ப முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் கடைசி நாள்
ம். ஆமாங்க.
கடைசி நாள்.
இன்னைக்கு தான் கடைசி நாள்.
இல்லைங்களா சார்?
ஆமாங்க.
ஆனால் எந்த விதமான பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ இல்லை இல்லைங்களா சார்?
இல்லை,
இதை பார்த்துட்டு சார் அனைத்து விவசாய நண்பர்களும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இது டாக்டர் சாயில் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாங்கிறது என்னுடைய இதுங்க.
ம் ம்
விவசாயி வந்து நான் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம்.
இப்போ தொடர்ந்து இப்போ என்னென்ன சார், நம்ம தொடர்ந்து வந்து பூச்சி தாக்குதலுக்கு மருந்து தெளிக்கிறோம், தேவை இருந்துச்சு.
அது எந்த விதமான மாற்றம் கிடையாதுங்க இதில். ம். ஆமாம்.
இன்னைக்கு வந்து டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பூச்சி தாக்குதலுங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
இல்லைங்க, கவு கம்மி.
அதாவது வந்து ஒரு லீப்ல வந்து நம்ம த்ரிப்ஸோ மைட்ஸோ எதுவுமே நம்ம பார்க்க முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து பூச்சி தாக்குதல் இல்லை.
பார்க்க முடியல. இல்லைங்க, அவசியம் ஏற்படலைங்க, ஏற்படலை.
அதனால இந்த மருந்து தெளிக்க வேண்டிய அவசியம் விவசாயிக்கு ஏற்படல. அதனால டைமிங் மிச்சம்.
ஆமாங்க.
விவசாயிக்கு வந்து அந்த மன உளைச்சல், இந்த நேரம் மனம் என்னடா பூச்சி வந்துருச்சு
மன உளைச்சல், ம இந்த மருந்து எந்த மருந்து அடிக்கணும், அதை பார்க்கணும் இதை பார்க்கணுங்கிற ஒரு இது இல்லைங்க வைங்களேன்.
இல்ல, ஒரு ரிலீஃபா வேலை செய்யறீங்களா தோட்டத்துல, ஒரு அந்த
ஆமாங்க, ஆமாங்க. மன திருப்தி அந்த கா உள்ளே வந்து பார்த்தோம்னாலும் அந்த திருப்தி இருக்குது காட்டுக்குள்ளே.
திருப்தி இருக்கு, திருப்தி இருக்கு.
ஆமாங்க.
நம்ம நேத்து கூட வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஒரு விவசாயிக்கு ஒரு விவசாயி மண்ணுல வந்து வேலை செய்யும் போது அந்த பயிரை பார்க்கும்போது விவசாயிக்கு வேலை செய்ய தோணணும்.
ம். ம். ம்.
ஏதாவது நோய் பயிர் நோய் பா நோய் பாதிப்பு ஏற்படும் போதும் பார்த்தீங்கன்னா பூச்சி தொல்லை ஏற்படும் போது தொடர்ந்து விவசாயிகள் இன்னைக்கு தொடர்ந்து மருந்துகளை அடிச்சுட்டே இருக்கிறாங்க.
ம். அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
அடிச்சாலுமே கண்ட்ரோலான பாடு இல்லை, தொடர்ந்து அந்த வேலையை செய்ய வேண்டியிருக்குது.
ஆமாங்க.
ஆனால் டாக்
அது இப்போ ஒரு வே ஒரு இதுக்கு மருந்து அடிச்சிருப்போம், திருப்பி பார்த்தா நாளைக்கு வேற ஒரு பிரச்சனையும் இருக்கும், அதுக்கு மருந்து அடிப்போம், திருப்பி அதுக்கப்புறமா தான் வேற ஒன்று வரும். இது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும்.
இப்போ நீங்க இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல சார் நீங்க என்ன என்னென்ன பண்ணீங்க தோட்டத்துல? ஒரு ஒரு வேலைன்னு சொல்லி என்னதான் பண்ணீங்க?
ம். இதுக்கு வேலைன்னு வந்து நான் மருந்து அடிக்கலைங்க.
சரிங்க,
அந்த ஒன்று தான் இந்த மருந்து அடிக்காத வேலை ஒன்று தான் மெயினுங்க.
அந்த வேலை.
இந்த வேலை வந்து எப்படி இந்த காட்டுக்குள்ளே வந்து பந்தல் விவசாயம் பண்ணுறோம் எல்லா விவசாயிக்குமே தெரியுங்க. அது
ஆ
ஓ
இந்த மருந்து என்ன அடிக்கணும், எப்படி எந்த டைமில் வந்து ம மருந்து அடிக்கணும், என்ன பண்ணணும் பார்த்துட்டே தான் இருந்தாகணுங்க.
ம். இப்போ சார் மேலே வந்து ஓகே சார், இப்போ மேலே வந்து பூச்சி தாக்குதல் வரல.
ஒரு டைமுக்கு டைம் பார்த்துட்டு இருக்கணும். ஆமாங்க.
இந்த செடிக்கு வந்து வேர்கள்ல என்னென்ன விதமான நோய்கள் வரும்
வேற வந்து அவ்வளோ பெருசாக எங்களுக்கு வந்து நம்மளோட பிரச்சனை தான் அதிகமாக இருக்குங்க.
வரும் இப்போ ஏதாவது அந்த மாதிரி சிம்டம்ஸ்?
ஆமாம், அந்த மாதிரி இல்லைங்க, இல்லைங்க.
ரூட்டோட வளர்ச்சி எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குங்க பார்த்துட்டு.
நல்லா இருக்குது. ரூட்டோட வளர்ச்சி நல்லா இருக்குது. இந்த கிரீனரியும் பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர்ல இருக்குது நம்மளுக்கு.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ நாம டாக்டர் சாயல் மூலியம் என்ன சொல்றோம்னா பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயனத்தன்மைன்னு சொல்லி சொல்றோம்.
அப்புறம்
இப்போ நாம அன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே பறிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா
இப்போ சொல்ல போனால் இதுக்கு வந்து நாங்கள் கீழே அடியுரமாக வந்து சொல்ல போச்சுனாலே இப்போ வந்து ரெண்டு மூணு டைம் நாங்கள் ஏதோ ஒரு கொடுத்துட்டு இருந்திருப்போங்க.
ம்
ஓகே ஓகே
இப்போ வரைக்கும் அடியுரம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது ஒரு அரை மூட்டை, இருபதுக்கு இருபது ஒரு அரை ஏக்கருக்கு வந்து அரை மூட்டை இருபதுக்கு இருபது மட்டும் தான் வச்சு கோதி போட்டுருக்குறாங்க.
எவ்வளோ குறைந்த அளவில் போட்டிருக்கீங்க?
ஓகே
அப்போ
உரம் வந்து ஒரு அரை மூட்டை தான் போட்டிருக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரை உரம் தான் கொடுத்துரு அரை ஏக்கர்.
எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தீங்க இது வரைக்கும்?
இதுக்கு மேலே எப்படி தான் ஒரு மூட்டை ரெண்டு ஒரு டைம் ரெண்டு டைம் உரம் கொடுத்துருவோங்க.
அப்போ டோட்டல் ஒரு மூணு மூட்டை கொடுத்துருப்பீங்களா?
ஆமாம். ஆ ஒரு ரெண்டு மூட்டையே க கடைசி ஒரு ரெண்டு மூட்டை கட்டியாக போயிருக்குங்க.
அப்போ அரை மூட்டை தான் காலியாக இருக்குது. இருபத்தி நூறு கிலோவில் இருபத்தஞ்சு கிலோ தான் காலி.
ஆமாம். அது இது வரைக்கும் உரமே வந்து நாங்கள் கம்மியாக தான் கொடுத்துருக்குறோங்க.
அப்போ எழுபத்தஞ்சு பர்சன்ட் கம்மி.
ஓகே okay
உரமே வந்து எவ்வளோ கம்மியாக கொடுத்து இந்த க்ரோத் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு அந்த பச்சை அப்படியே தான் இருக்குது.
அரை மூட்டை கொடுத்தாலுமே ரெண்டு மூட்டை கொடுத்ததுக்கான க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்குது இருக்குது.
ஆமாங்க. க்ரோத் இருக்குங்க, இருக்குது இருக்கு.
அப்போ நூறு கிலோ கொடுக்குற இடத்துல இருபத்தஞ்சு கிலோ தான் கொடுத்துருக்காரு.
ஆமாங்க,
அப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் செலவு இல்லைங்களா சார்?
ஆமாங்க,
அப்போ உர செலவு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்.
ஆமாங்க.
உழைச்செலவும் குறையுது. விவசாயிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌதிகம், உயிரியல், ரசாயனம் இருக்கும்போது உரச்செலவு ஒன்று குறையுது, நோய் பாதிப்பு மிக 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 கம்மி, பூச்சி தாக்குதலும் வந்து ரொம்ப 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 குறைவு, ப்ரொடக்ஷனுங்கிறது வந்து சூப்பராக இருக்குது, ஃப்ளவர் செட்டிங்கு, காய் பிடிக்கிறது எல்லாமே அட்டகாசமாக இருக்குது.
ம் மிக கம்மி கம்மி குறைவு நல்லா இருக்கு. ம்
இப்போ இந்த பௌதிக தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயன தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று தன்மைகள் வந்து மண்ணில் சரியாக இயங்கும் போது பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து ஒரு குறைவான உரச்செலவுல தேவை இருந்தால் உரம் எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோ தேவைக்கேற்ப கொடுத்துட்டு மற்ற செலவுகளை வந்து பூச்சி தாக்குதல், இந்த நோய் தாக்குதலுக்கு உண்டான செலவுகளை வந்து விவசாயி குறைச்சிக்கலாம்.
சரி, ஆ கொடுத்துக்கலாம். ம் குறைச்சிக்கலாங்க.
டாக்டர் மூலியமா கண்டிப்பாக முடியுங்களா முடியாதா?
குறைச்சி முடியும் முடியும் கண்டிப்பாக முடியும்.
ஓப்பனாக சொல்லுங்க, முடியுமா? முடியும் முடியும்.
கண்டி கண்டிப்பாக முடியும். ஆமாம், இப்போ நான் அந்த வேலையை பண்ணியிருக்கேன்.
அப்போ விவசாய
நான் பண்ணங்காட்டி தான் நான் சொல்கிறேன், இல்லை நான் சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். இப்போ இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மருக்கு ஒரு ஏழு எட்டு டைம் அடிக்க வேண்டிய பூச்சி மருந்தினுடைய பணம் மிச்சமா இருக்குது. ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து உரத்தினுடைய செலவும் வந்து விவசாயிக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துருக்குது.
ஆமாங்க.
இன்னொன்று என்னன்னா இந்த மண் அப்படிங்கிறத வந்து இது ஒரு இது நம்ம தாயாட்ட தானே, தாய் மண்ணுன்னு தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்
இந்த தாய் மண்ணுக்கு எந்த ஒரு ரசாயனமும் கொடுக்கல.
கொடுக்கல நாம
அப்ப அந்த மன திருப்தி டாக்டர் சைல் கொடுக்குதா இல்லைங்களா?
கொடு கண்டிப்பாக கொடுக்கு.
நம்ம அம்மாவுக்கு விஷம் கொடுத்த மாதிரி தான் பூமி தாய்க்கு விஷம் கொடுக்கும்போது இன்னைக்கு சூழ்நிலை பண்ணிட்டு இருக்கிறோம்.
பூமி தாய் ஆமாம் ஆமாம்
ஆனா இனிமேல் டாக்டர் சைல் இருக்கும்போது அதை பண்ண வேண்டிய தேவை இருக்குதா?
பண்ண தேவையில்லை தேவையில்லைங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லாங்களா?
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாங்க.
Okay okay sir. எனவே அனைத்து விவசாயிகளும் வந்து டாக்டர் சாயில் மூலயமா விவசாயம் பண்ணும்போது இருபத்தி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு டேட்டு, இன்னைக்கு டேட்டுக்கு எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து எல்லா விவசாயிகளும் ஒரு சபதம் எடுத்து நம்ம வந்து நம்ம பூமி தாய்க்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷமில்லாத ஒரு விவசாயத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து விவசாயி எல்லாருமே யோசிச்சு அடுத்த நாளையிலிருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து எல்லா விவசாயிகளுமே இந்த விவசாயத்தின் மேல கொஞ்சம் விழிப்புணர்வா அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம மண்ணை வந்து ஒரு விஷமில்லாத மண்ணா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து விஷம் இல்லாததா நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சாயில் மூலியமாக, microbi Agrotech private limited மூலியமாக, நம்ம மேனேஜர் சார் மகதேப்ப சார் மூலியமாக, நம்ம சுரேஷ் சார் மூலமாக, நம்ம வேலுசாமி சார் மூலமாக, என் மூலமாக அனைத்து விவசாயிகளும் சார்பாக உங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ரொம்ப கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you sir, thank you sir.